கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் 40 ஆண்டு காலமாக பதவியிலிருந்து மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்த முடியாதவர்கள் இப்பொழுது 4 மாதத்தில் பிரச்சனைகளை தீர்ப்பதாக கூறுவது தேர்தலுக்கான நாடகம் என்று அமமுக வேட்பாளர் துளசிமணி பேச்சு. அமைச்சர் செங்கோட்டையன் போட்டியிடும் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் அமமுக கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடும் துளசிமணி சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளராக தொடர்ந்து 9வது முறையாக களமிறங்கும் அமைச்சர் செங்கோட்டையனை எதிர்த்து போட்டியிடும் அமமுக வேட்பாளர் துளசிமணி இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் பொதுமக்களிடம் குக்கர் சின்னத்தில் வாக்களிக்க கோரி கோபி தினசரி மார்க்கெட், கடைவீதி மற்றும் மேட்டு வளவு பகுதியில் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். அமமுக வேட்பாளர் துளசிமணிக்கு கோபி நகரத்தில் ஏராளமான பெண்கள் ஆர்த்தி எடுத்து வரவேற்று தங்களது ஆதரவை தெரிவித்தனர். கடந்த தேர்தலில் 11,300 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளரையும் அதற்கு முந்தைய தேர்தலில் 4,019 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் மணிமாறனையும் தோற்கடித்து வெற்றி பெற்ற அமைச்சர் செங்கோட்டையனை எதிர்த்து அமமுக மற்றும் தேமுதிக, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகளின் களம் மாடுகின்றன. குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு எதிராக தற்பொழுது பிரித்து நிற்கும் அமமுக மற்றும் தேமுதிகவினரின் வாக்குகள் அவரது 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை அசைத்து பார்க்கும் தேர்தலாக இந்த தேர்தல் அமையப்போவதாக அரசியல் பார்வையாளர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
வெற்றி பெறச் செய்வீர்களானால் உங்கள் கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும். முதல் அடிப்படை வசதிகள் குடிநீர் தேவை, அது சரி செய்ய தரும். இந்த கீரிப்பள்ள ஓடையை சரி செய்து தரும். இந்த குப்பை கிடங்கை மாற்றி சீரமைத்து நல்ல ஒரு அகட்டி நல்ல நிலைமையில் வந்து சுகாதார கேடு இல்லாமல் பாதுகாத்து தரப்படும். சரிங்களா? குக்கர் சின்னத்தில் வாக்களிங்க.
வாக்காளர் பெருமக்களே, தவறாமல் மறவாமல் பிரஷர் குக்கர் சின்னத்திலே முத்திரை வைத்து திருமதி எம்.கே. துளசிமணி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வாக்காளர் பெருமக்களே.
இது சரிதான். ஏன் இப்போ முன்னால் இருந்தவங்கெல்லாம் எத்தனை பேர் இத்தனை வருஷமா எத்தனை ஆண்டு இருந்திருக்கிறாங்க. அது இத்தனை நாளாக செய்யாமல் எப்படி 3 மாதத்துல கீரிப்பள்ள ஓடையை சரி செய்ய முடியும்? இப்போ எதுக்கு நம்மளை ஏமாத்துற சொல்கிற வேலை இதெல்லாம், அந்த வாக்குறுதி தெரியுமா? அதனால இந்த 30-40 வருஷமா ஆண்டுட்டு இருக்கிறாங்க கோபி தொகுதியை. அப்பெல்லாம் சரி செய்ய முடியாத இந்த கீரிப்பள்ள ஓடையை 3 மாதத்துல எப்படி சரி செய்ய முடியும்? இப்போ தேர்தல் வந்து ஏமாற்று வேலை, தேர்தல் நேரத்தில் ஏமாற்று வேலை. பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் பண்ணி குக்கர் சின்னத்தில் போட்டு எனக்கு ஜெயிக்க வைங்க. நான் மறுபடியும் பார்லிமெண்ட்டுக்கு சரி.